வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உடனே கிடைக்கும். விலை குறைந்த இடம் தென்காசி மாவட்டம் முள்ளிக்குளம் ஊரில் ஒரு 5 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. புளியங்குடி டு சங்கரன்கோயில் போகிற வழியில் முள்ளிக்குளம் ஊரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. லைட்டு சிவப்பு மண். நண்பர்களே, கிணற பாருங்கள், ஒரு கிணறு இருக்குது. 4.5 ஏக்கர் நிலம், தனி கிணறு, ஆனால் சர்வீஸ் இல்லை. இந்த நிலத்துல எள்ளு கடலை இப்படி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. 300 பனை மரம் இருக்குது. 300 மரம் நல்லா நொங்கு காய்க்கி நல்லா. நண்பர்களே, இதை சர்வீஸ் எடுத்துட்டீங்கன்னா தென்னந்தோப்பு ஆக்கலாம். நண்பர்களே, ஏக்கருக்கு 13 லட்சம் கேட்காங்க. கொஞ்சம் பேசிக்கலாம் குறைச்சி. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி வீடியோ போட முடியாத இடங்களும் இருக்குது. இடத்து ஓனருக்கு வீடியோ போட விட மாட்டேங்காங்க. அதனால் வேறு இடங்களும் எங்கள்கிட்ட இருக்குது. இடம் வேணுங்கவங்க ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி எங்களுக்கு சொல்லிட்டீங்கன்னா அந்த டயத்துக்கு இங்கே வந்துடணும். இல்லைன்னா எங்களுக்கு அடுத்தடுத்து பார்ட்டியை வந்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் அடுத்தடுத்த ஆளுங்களை காமிக்க போவோம். நாங்கள் உங்களுக்குன்னு வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு நாங்கள் குற்றாலம் போகிறோம், இல்லை சங்கரன்கோயில் நீங்கள் வந்து உடனே காமிங்கன்னா எங்களால் வர முடியாது. நாங்கள் வேறு இடத்துல இருப்போம். டெய்லி வேலை இருக்குது எங்களுக்கு. நண்பர்களே, இடம் வாங்குறவங்க மட்டும் வாங்க. இடத்த பார்த்து வச்சுட்டு சொல்கிறோம் வைக்கணும்னு எங்களை டைம் பாஸ் பண்ணக்கூடாது. இதோடைய ரெக்கார்டு, பத்திரம், பட்டா எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஏக்கருக்கு 13 லட்சம் சொல்லுதாங்க. கொஞ்சம் பேசி முடிக்கலாம். கார் போகும் இடத்துக்கு 20 அடி பாதை, தார் ரோட்டிலேருந்து ஒரு 100 அடி தான் மண் பாதை. நண்பர்களே, கிணத்துல தண்ணியை பாருங்கள். நல்ல செழிப்பான இடம், செழிப்பான பூமி. இவங்க அதில் சர்வீஸ் எடுத்து தோப்பு மற்ற விவசாயம் பண்ணலை, அப்படியே வச்சுருக்காங்க. வாங்குதவங்களுக்கு சூப்பர் இடம். நண்பர்களே, புளியங்குடி டு சங்கரன்கோயில் ரோட்டிலேருந்து 3 கிலோமீட்டரில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. வாரவங்க சொல்லிட்டு வாங்க. இடம் முடிக்கதா இருந்தால் தான் இடம் காமிப்போம். சும்மா வந்து பார்த்துட்டு அதை அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு பாதைக்கு பாதை இருக்குது, மண் லைட் சிவப்பு மண், கிணறு இருக்குது, சர்வீஸ் மட்டும்தான் இல்லை. ரெக்கார்டு ரொம்ப தெளிவாக இருக்குது. தனி பட்டா தனி பத்திரம், ஒரே கையெழுத்து. டைரக்ட் ஓனர்கிட்ட தான் பேச போகிறீங்க. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க நண்பர்களே. வணக்கம்.
செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. பூவாசம் மேடை போடுதம்மா, பெண் போல ஜாடை பேசுதம்மா. அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம்.